அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அழகானவன், அவன் அழகானவற்றையே விரும்புகிறான். இந்த ஹதீஸை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் அழகை விரும்புகிறான். ஆகையால் நாமும் அழகான தோற்றத்தில் இருப்பதை விரும்ப வேண்டும். ஆனால் அழகான தோற்றத்தில் இருப்பதை விரும்புவது ஒன்று, ஆடம்பரமான தோற்றத்தில் இருப்பதை விரும்புவது ஒன்று. அல்லாஹ் ஆடம்பரத்தை விரும்புவதில்லை, அல்லாஹ் அழகைத்தான் விரும்புகிறான். ஆக நம்மிடம் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் கொண்டு நம் இல்லங்களையும் நம்முடைய தோற்றத்தையும் அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். மாறாக கடன் பட்டாவது நம் வீட்டையோ நம் உடைகளையோ அலங்காரமாக அமைத்துக் கொள்வது இஸ்லாத்திற்கு புறம்பானது. அலங்கரித்துக் கொள்ள வேண்டியதிலேயே சிறப்பான ஒன்று உண்டு என்றால் அது நம்முடைய உள்ளம்தான். அந்த உள்ளத்தை அல்லாஹுவின் அச்சத்தாலும் நற்பண்புகளாலும் நாம் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்பில் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.